தேசம் 78வது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அந்நியரிடம் அடிமைப்பட்டு கிடந்த தேசத்தை மீட்டு சுதந்திர காற்றை சுவாசிக்கச் செய்த சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய வீரத்தையும் தியாகத்தையும் நினைவு கொள்வதுடன் எதிர்கால சந்ததியினரிடம் தேசத்தின் வரலாறு மற்றும் நேர்மையான வாழ்க்கை பதிவை எடுத்துச் செல்வதன் மூலம் எதிர்கால இந்தியா இன்னும் ஒளிமயமானதாகவே இருக்கும். அந்நியரிடமிருந்து நாம் சுதந்திரம் பெற்றுவிட்டோம். ஆனால் தனிப்பட்ட மனிதர்களின் வஞ்சக எண்ணங்கள், தீவிரவாதம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல், லஞ்சம், ஊழல் இவற்றிலிருந்து சுதந்திரம் பெறக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகள் ஆங்காங்கே நிலவி கொண்டுதான் இருக்கின்றது. பசியால் மயங்கி கிடக்கும் ஒரு குழந்தையை எப்போது நாம் சாப்பிடலாம் என காத்திருக்கும் கழுகுகளின் படம் உலகம் இன்னும் பஞ்சத்திலிருந்து மீளவில்லை என்பதற்கு உதாரணம். 30-20 பேருக்கு கிடைக்க வேண்டிய உணவை தனக்குள்ளதாக ஆக்கிக்கொள்ள துடிக்கின்ற அற்ப மனிதர்கள் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் ஊழல், லஞ்சம், தீவிரவாதமானது நமக்கு சவாலானதாகவே இருக்கின்றது. இந்த சவால்களிலிருந்து நாம் மீள வேண்டும் என்று சொன்னால் நம்மின் பாரம்பரியத்தையும் வீரத்தையும் பிறர் பொருள் மீது பற்று அற்று வாழக்கூடிய வாழ்வை நம் எதிர்கால இளைஞர்கள் மற்றும் தலைமுறையினுடைய மனதில் விதைப்பதன் மூலம் தேசம் அனைவருக்குமான உலகத்திற்கான வளர்ச்சியை நிச்சயம் பெறும். ஜெய்ஹிந்த்.